இப்பொழுதும் 2026 வருஷத்திலே தேவனுடைய பிள்ளைகள் விழிப்படையும்படியாகவும் தேசத்திலே நடக்கப் போகிற காரியங்களை அறிந்து கொண்டால் ஜாக்கிரதையாகவும் ஜெபத்தோடும் இருப்பீர்கள் என்பதற்காக கர்த்தர் சில காரியங்களை உங்களுக்காக வெளிப்படுத்த விரும்புகிறார். அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு அவருடைய வாயாக வந்து நிற்கிறேன். கேட்கிறதற்கு செவியுள்ளவன் கேட்க கடவன். 2026 தேவ பிள்ளைகளை விழிப்படைய வைக்க கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியங்களாவது, இந்திய தேசம் உலக நாடுகளுக்கு முன்பாக இனி கூனி குறுகி நிற்காமல் தலை நிமிர்ந்து நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக வல்லரசு நாடுகளெல்லாம் இந்தியாவை நோக்கி பார்த்து, இந்த குட்டி நாடு, இவ்வளவு ஜனங்கள் இருக்கிறார்கள், எப்படி இவர்களால் முன்னேறி வர முடிந்தது, எப்படி இந்த கண்டுபிடிப்புகளை இவர்களால் கண்டுபிடிக்க முடிந்தது என்று ஆச்சரியப்படக்கூடிய விதத்திலே உலக நாடுகள் வியந்து பார்க்கிற விஞ்ஞானம் இந்திய தேசத்திலிருந்து எல்லாருடைய இருதயத்தையும் ஆச்சரியப்பட வைக்கும். இவங்க இடத்துல என்ன கண்டுபிடிப்புகள் இருக்கிறதுன்னு தெரிந்து கொள்ளாத படுக்கு அவங்களுக்கு ஒரு பயத்தையும் நடுக்கத்தையும் கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தபடியாக ஆண்டவர் சொல்கிறார், நான் இந்திய தேசத்தின் மீது களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். இந்திய தேசத்தை ஜனங்கள் மேல ஆண்டவர் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்றார். காரணம் என்னன்னா, பக்தி வைராக்கியம் நிறைந்த என் இந்திய ஜனத்தின் பிள்ளைகள் என் மேல வைத்திருக்கிற பக்தி வைராக்கியத்தின் நிமித்தம் இந்த ஜனத்தின் மேலும் இந்திய தேசத்தின் மேலும் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன். இனி அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் கேட்கப்பட மாட்டாது. கர்த்தருடைய கரம் இந்த காரியத்தில் வைராக்கியமாய் எழும்பி நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆச்சரியத்தை பார்க்க போகிறோம். இந்திய தேசத்திலிருந்து பெரிய அயல் தேசங்களுக்கு அநேகர்கள் குடியேறி போனார்கள். வருகிற நாட்களில் என்ன நடக்கப் போகிறது? அயல் தேசங்களிலிருந்து இந்திய தேசம் குடியிருப்பதற்கு நல்லது, வாழ்வதற்கு நல்லது, அமைதல் உள்ள தேசம் என்று சொல்லி அயல் தேசத்தை ஜனங்கள் எனக்கு இந்திய குடியுரிமை கிடைக்காதா என்று ஏங்குகிற அளவுக்கு கர்த்தர் இந்திய தேசத்தை கை தூக்கி விட வேண்டும் என்று விரும்பி இந்த வருஷத்துல சில காரியங்களை செய்ய போகிறேன் என்று சொல்கிறார். சில ராஜ்யங்களுக்கு முடிவு வருகிறது. சில ராஜ்யங்கள் அதிகாரங்கள் பகிர்ந்து அளிக்கப்படுகிறதை காண்கிறேன். சில ராஜ்யங்களுக்கு முடிவு, சில ராஜ்யங்களிலே அதிகாரங்கள் ஒருவர் கையில் இராதபடிக்கு பகிர்ந்து அளிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னதமான தேவன் மனுஷரின் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவைகளை அதன் மேல் அதிகாரியாய் மாற்றுகிறார்.
இந்திய தேசத்தின் பொருளாதாரம் பெருகும், வர்த்தகம் பெருகும், விவசாயம் பெருகும், களங்களும் தானிய கிடங்குகளும் சேமிப்பு கிடங்குகளும் தாரியத்தினால நிரம்பி வழிகிறதை பார்க்கிறேன். எப்படி கானான் தேசமே ஒரு நேரத்தில் அந்த எகிப்து தேசத்தை கையேந்தி நின்றதோ, அநேக அயல் தேசங்கள், பெரிய பெரிய தேசங்கள் தானியங்களுக்காக இந்தியாவை நோக்கி கை ஏந்தி நிற்கிறதை இந்த வருஷத்திலே நம்முடைய சொந்த கண்கள் காண போகிறது. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord. Hallelujah. திராட்சரசமும் எண்ணெயும் எண்ணெய் கிடங்குகளும் நிரம்பி ஓடுகிறதை காண்கிறேன். கடந்த காலங்களிலே எண்ணெய் கிடங்குகளுக்காக நம்முடைய தேசம் அரபு நாடுகளை எதிர்நோக்கி நின்றது. கர்த்தர் சொல்லுகிறார், இந்திய தேசத்தின் கடல்களுக்கு அடியிலே இன்றைக்கு நான் எண்ணெய் கிணறுகளை வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனங்கள் எங்கும் போய் நின்று கையேந்தாதபடிக்கு இந்தியாவில் உள்ள பெரிய பெருங்கடல்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார், எண்ணெய் கிடங்குகளையும் எண்ணெய் தடாகங்களையும் நான் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதற்காய் என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மட்டுமல்ல, இவைகளெல்லாம் எங்ஙனம் ஆகும் என்று நீங்கள் யோசிக்கலாம். இந்திய தேசத்திற்காய் இவைகள் என்று யோசிக்கிறீர்களா? என் ஆண்டவர் சொல்லுகிறார், கடந்த நாட்கள்ல இந்திய தேசத்தை சுத்தம் செய்யும்படி, சுத்திகரிக்கும்படி நான் அனுப்பினதான வெட்டுக்கிளிகள், பச்சை புழுக்கள், முசுக்கட்டை பூச்சிகள், பெரிய புழுக்கள், இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்றைக்கு வாபஸ் வாங்கி அவைகள் பட்சித்த வருஷங்களின் விளைவை திரும்பவும் நம்முடைய தேசத்திற்கு கொடுத்து நம்முடைய தேசத்தை கர்த்தர் தலை நிமிர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இவைகளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் சமுத்திரங்கள் அநேகரை விழுங்க வாய் பிளந்து நிற்கிறதை காண்கிறேன். இந்திய வரைபடத்திலிருந்து சில ஊர்கள் எடுக்கப்படுகிற அளவுக்கு சமுத்திரம் சீறுகிறதை காண்கிறேன். தேவ பிள்ளைகளுடைய ஜெபங்கள் கர்த்தருக்கு சித்தமானால் இவற்றை தடுத்து நிறுத்தும்படி ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேசத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். புதிய கண்டுபிடிப்புகள் துரிதமாய் செயல்பட்டு மனிதனுடைய வேலைகளை குறைக்கிறதை காண்கிறேன். எனவே வேலையின்மை, ஆள் குறைப்பு நடவடிக்கைகள் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாகும். ஜனங்கள் தங்கள் சொந்த தேசத்துக்கும் ஊர்களுக்கும் திரும்பி கூட்டம் கூட்டமாய் அழுது கொண்டு வருகிறதை என் ஆவியிலே காண்கிறேன். குடும்பங்கள் தத்தளிக்கிறது. கர்த்தர் தீவிரமாய் இறங்கி அயல் தேசங்களிலே இருக்கிற ஒரு பெரிய ஏக்கத்தோட எதிர்பார்ப்போடு போன ஜனங்களுக்கு அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் வராதபடிக்கு கர்த்தர் அவர்களை காத்து நிறுத்தும்படி ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
இந்திய அரசியலில் ராஜதந்திரங்கள் கட்டவிழ்த்து விடப்படுகிறதை காண்கிறேன். இதுவரைக்கும் யாராலும் அரசியல் சாணக்கியர்களால் கூட யூகிக்க முடியாத அநேக காரியங்கள் பல ரூபங்களிலே பல விதங்களிலே எழும்பி ஓங்கி வருகிறதை பார்க்கிறேன். அதை யாராலும் கணிக்க முடியாத சூழ்நிலையிலே அரசியல் பிரமுகர்கள் குழம்பி நிற்கிறதை பார்க்கிறேன். அநேகர் குழம்பி கலங்கி போய் இது என்னமாய் முடியுமோ என்று யோசிப்பார்கள். அந்த நேரத்திலே கர்த்தர் வைராக்கியமாய் இறங்கி நின்று தேவ பிள்ளைகளுக்கு வெளிப்பாடுகளை கொடுத்து, ஊழியர்களுக்கு வெளிப்பாடுகளை கொடுத்து, அதை ஹேண்டில் பண்ணுவதற்கு எப்படி யோசேப்பு மூலமாக பார்வோனுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டதோ அதே போல் ஆலோசனை சொல்லும்படிக்கு தேவ மனிதர்களை அரசாங்கம் தேடுகிற நாட்கள் இனி தூரத்துக்கல்ல, சமீபமாய் இருக்கிறது. சுய லாபத்துக்காக காட்டு மிராண்டித்தனங்களை கட்டவிழ்த்து விட்டவர்களுடைய அநேக திட்டங்களை கர்த்தர் அபத்தமாக்கி போடுகிறதை என் தரிசன கண்களில் கண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர்களுடைய ஞானிகளின் ஞானம் கெட்டு, விவேகிகளின் விவேகம் கெட்டு, தேவ திட்டங்கள் நிறைவேறுமே தவிர அவர்களுடைய ஆலோசனைகள் ஒன்றும் இந்திய தேசத்திலே பலித்தது என்று சொல்லக்கூடாதபடிக்கு கர்த்தர் தன் ஜனங்களுக்காக வைராக்கியமாய் இறங்கி நிற்கிறார். இயற்கையின் சீற்றங்கள், சுருட்டி போடுகிற புயல் காற்றுகள், ஊரையே அழிக்கிற பெருவெள்ளங்கள், வெடித்து சிதறுகிற நெருப்பு பிளம்புகள், நெருப்பு மழை, கல்மழை உண்டாகும். ஆனாலும் தேவ பிள்ளைகள் உன்னதமானுடைய மறைவிலும் சர்வ வல்லவருடைய நிழலிலும் பாதுகாப்பாய் இருக்கும்படிக்கு அனுதினமும் இவற்றை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறபடியினாலே உங்கள் குடும்பங்களை, உங்கள் பட்டணங்களை ஆண்டவருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள், பாதுகாக்கப்படுவீர்கள். பெரிய சாம்ராஜ்யம் ஒன்று சாய்கிறது, கிரீடம் எடுக்கப்படுகிறது, கொடிகள் அரை கம்பத்தில் நின்று தள்ளாடுகிறதை காண்கிறேன். ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதிகமான விமான விபத்துக்கள் கடந்த வருடம் இருந்ததை விட அதிகமாக இருக்கும். கொள்ளை நோய்களின் மூலமாக கொத்து கொத்தான மரணங்கள் வருகிறதை பார்க்கிறேன். தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த நேரத்திலிருந்து தேசங்களுக்காக, தேசத்தில் உள்ள எல்லா அதிகாரிகளுக்காக ஜெபிக்க கர்த்தர் ஒரு ஜெப ஆவியை உங்கள் மத்தியிலே போடுகிறார். சபைகளுக்கு கர்த்தர் சொல்கிறார், இதோ என் ஊழியக்காரன் மன மகிழ்ச்சியினாலே கம்பீரிப்பான், அவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களோ மன நோவினால் அலறி ஆவியின் முறிவினாலே புலம்பி காணாமல் போவார்கள்.
ஆவியானவர் சபைகளிலே இதுவரை எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு அசைவாடுகிறதை பார்க்கிறேன். மாம்சமான யாவர் மேலும் கர்த்தர் தன்னுடைய ஆவியை பொழிந்தருளுவார். உங்கள் வீட்டு பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்க வீட்டில் உள்ள பெரியவர்கள் சொப்பனங்களையும் காண்பார்கள். சொப்பனத்தின் விளக்கத்தையும் அவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆவிக்குரிய காரியங்களும் ஆசீர்வாதங்களும் இந்த வருஷத்துல கர்த்தருடைய கிருபையினால கட்டவிழ்த்து விடப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதன் நிமித்தம் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற ஊழியர்களை காட்டிலும் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற ஜனங்கள் பெருகுகிறதை என் ஆவியிலே கண்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். உண்மையும் உத்தமமான ஊழியர்களை கர்த்தர் இதுவரை இல்லாத அளவுக்கு பூமியின் உயர்ந்த ஸ்தானத்தில் ஏற்றி உட்கார வைக்கிறதையும், நேர போக்குக்காகவும் ஏதோ பேருக்காகவும் ஊழியம் செய்கிறவர்களுக்கு கர்த்தர் லாஸ்ட் வார்னிங், லாஸ்ட் தருணம் ஒன்றை கொடுப்பார். அந்த தருணத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள், இல்லாவிட்டால் கைவிடப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் சில காரியங்கள் பெரிய ஊழியங்களுக்குள் சில இயக்கங்களினாலே தந்திரமாய் அனுப்பப்பட்ட ஆட்டுத்தோல் போர்த்தி கொண்டு நடமாடுகிற ஓய்நாய்களை கர்த்தர் சந்தித்து மன்னித்து அவர்களை உண்மையான ஆடுகளாக, அந்த ஓநாய்கள் ஆட்டு ரூபத்திலே தோல் போர்த்தி கொண்டு வந்திருக்கிறார்கள், அவர்களை மனம் திரும்ப பண்ணி அவர்கள் இருக்கிற ஊழியங்களிலே கர்த்தர் அவர்களை உண்மையான ஆடுகளாக மாற்றி ரட்சித்து அவர்கள் மூலமாக அந்த ஊழியங்களுக்கு அழிவு வராதபடிக்கு கர்த்தர் இந்த காரியத்தை வைராக்கியமாய் செய்வார். அவர்களை தந்திரமாய் அனுப்பின இயக்கங்கள் இதை பார்த்து குழம்பி நிற்கிறதை பார்க்கிறேன். சபைகளை சூறையாட நினைக்கிற ஆமான்களும் கோலியாத்துகளுக்கும் ஐயோ என்று சொல்லுகிறார். குடும்பங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். எதை எதையோ தேடி போனீர்கள், இனி என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். தீமையை விதைத்து தீமையை அறுக்கிற பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். இனியாவது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி உங்கள் வீட்டு வாசல்களிலும் நியாயாசன மன்றத்திலும் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அந்த குடும்பத்திலே மீதி இருக்கிறவர்களையாவது காப்பாற்றி அவர்களுக்கு இரம்பி அவர்களையாவது காத்து தப்ப பண்ணுவார். குடும்பத்திலே மகிமையான நல்விசேஷங்கள் பேசப்படும், நடத்தப்படும். சென்று போன வருடங்களில் இழந்து போன அனைத்தையும் பல மடங்காக திருப்பி கொடுக்க கர்த்தர் விசேஷ சில ஏற்பாடுகளை உங்களுக்காக செய்ய விரும்புகிறார். புதிய இந்த வருடத்தில் கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்காக அவருடைய வளமான எதிர்காலத்திற்காக சில நல்ல திட்டங்களை தீட்டி இன்றைக்கு அதை உங்கள் சிரசிலே வைத்து ஆசீர்வதித்து அனுப்புகிறார். அவைகள் அவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும். பிள்ளைகளுடைய அலங்கோலமான வாழ்வின் நிமித்தம் கண்ணீரோடு வந்திருக்கிற தாய்மார்களுடைய தகப்பன்மாருடைய கண்ணீரை கண்டு இனி அலங்கோலமாய் இருந்த அந்த பிள்ளைகள் அலங்காரமாய் மாறும்படி கர்த்தர் உன் கண்ணீரின் ஜெபத்திற்கு இந்த 2026 வருஷம் 1ஆம் தேதியிலே ஒரு விடிவு காலத்தை கொண்டு வருகிறேன். காணாமல் போனவர்களும் கோபித்து விட்டு போனவர்களும் திரும்பி வருவார்கள். கோழி தன் குஞ்சுகளை இறக்கைக்குள்ளே கூட்டி சேர்க்கிறது போல சிதறி கிடக்கிற உன் குடும்பத்தை என் ஆண்டவர் கூட்டி சேர்த்து பத்திரமாய் பாதுகாத்து அவருடைய செட்டைகளின் மறைவிலே வைப்பார். இன்று முதல் உங்கள் குடும்பம் ஒரு குட்டி பரலோகமாய் மாறும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord. Reba ஹஷ்யா தரபா. Thank you Lord, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.